சமந்தாவுக்கு கோவை ஈஷா யோகால கல்யாணம் நடந்திருக்கு. அதுவும் பூத சுத்தி விவாக முறையில. கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல? என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கோவை ஈஷா யோகா மையத்துல எளிமையா நடந்த சமந்தாவுடைய இரண்டாவது திருமணத்துடைய போட்டோலாம் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்திருக்குன்னே சொல்லலாம். நான் கூட சும்மா தானே இருக்கேன்னு நிறைய மொரட்டு சிங்கிள் பாய்ஸ்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சமந்தாவுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கோவை ஈஷா யோகா மையத்துல நடந்த இந்த திருமணம் குறித்து ஈஷா தரப்புல சில விளக்கங்கள்லாம் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எளிமையா அந்த கல்யாணம் நடந்திருக்கு, சமந்தா அவர்களுடைய பேர் நல்லா இருக்கு அப்படின்லாம் அவங்க சொல்லல. அதுக்கு பதிலா இந்த திருமணம் அப்படின்றது கொஞ்சம் வித்தியாசமானது, நிறைய சித்தாந்த முறைகளின் அடிப்படையில நடந்தது, எளிமை, அன்பு, காதல் இதெல்லாத்தையும் புரிய வைக்கிற மாதிரியா, அமைதியை வந்து பறைசாற்றுற மாதிரியா இருக்கும் இந்த திருமணம் அப்படின்னு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நடிகர் நாகார்ஜுனாவுடைய மகன் நாக சைத்தன்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்ச சமந்தா இருக்காங்க இல்லையா, அடுத்த 4 வருடங்கள்ல கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சுட்டாங்க. இவங்களுக்கு விவாகரத்தும் நடக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலா மேரேஜ், அதுக்கப்புறமா அவங்களுக்கே நல்லா தெரியும். தசை அலர்ஜி நோயினால சமந்தா ரொம்ப அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. தீவிரமான சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாள்ல நடிக்கவும் வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போதே கஷ்டமா இருந்துச்சுங்க. யசோதாவுடைய படத்துடைய ப்ரொமோஷன் டைம்லலாம் அழுதுட்டே இருப்பாங்க. வீக்கா இருந்தாங்க, ஒல்லியானாங்க. ச்சே, இந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைன்ற மாதிரி இருந்துச்சு. தலைவி அப்புறம் கெத்தா வந்துட்டு அந்த ரிவெஞ்ச் கவுன்லாம் போட்டுட்டு வரும்போது வேற லெவல் பிளாஸ்டிங்கா இருந்துச்சு. ஹாப்பினஸை தேடி போனாங்க. அவங்க படம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. சூப்பரா எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து ஃபேமிலி மேன், சிட்டாடல், ஹனி பன்னி இந்த மாதிரி வெப் சீரிஸ்லலாம் நடிச்சாங்க. இப்போ அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயக்குனர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய ஹிந்தி பக்கம் இருக்கக்கூடிய ராஜ் நிடுமோரோ அப்படின்னு சொல்லக்கூடியவரோட நட்பு ஏற்பட்டு அந்த நட்பு காதலா மாறிட்டு பொதுவெளியில 2 பேரும் ஜோடியா நடமாடி இதனால இவங்களை வந்து கிசுகிசுக்கெல்லாம் சொல்லி அப்புறமா இப்ப பாத்தீங்கன்னா அந்த கிசுகிசு கல்யாணமா மாறிடுச்சுங்க கோவை ஈஷா யோகா மையத்துல. அதுவும் ஈஷா மையத்துல இருக்கக்கூடிய லிங்க பைரவி ஆலயத்துல இவங்களுடைய திருமணம் எளிமையான முறையில நடந்திருக்கு. தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல 1ஆம் தேதி பதிவிட்டிருக்காங்க. திருமண புகைப்படங்களை ஷேர் பண்ண, என்னடா இது சாமுக்கு இப்படி ஆயிடுச்சே, போச்சே போச்சேன்னு பசங்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து என்னங்க? சமந்தாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்களேன்.